காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று ஒன்று. மனதின் இன்பமும் நிலைத்ததல்ல. மனுஷனுக்கு தன்னிலேயே மற்ற அங்கங்களை விட ரொம்பவும் பிரியமானதாய் இருக்கிற இந்த மனசினால் பெறும் ஆனந்தம் கூட ஒரு அளவுக்கு பிறகு அலுத்துத்தான் போகிறது. படித்த நாவல் மனசுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அதனால் படுத்த பின்னையும் தூக்கம் வராமல் நினைவு அதையே சுற்றி சுற்றி வருகிறது. இப்படியே வித்வான் பாடின தோடி, இல்லாவிட்டால் யாரோ சுவாமிகள் பண்ணின பூஜை என்று இவன் ஆழ்ந்து அனுபவித்து மகிழ்ந்த எதுவோ ஒன்று ராவெல்லாமும் மனசில் சுற்றி சுற்றி வருகிறது. மனஸ் ஆனந்தித்ததுதான். இதற்காக ஒரு செலவும் இல்லை. கையை காலை ஆட்டி வேலை செய்யும் சிரமம் இல்லை. வேற எந்த விதமான கஷ்டமும் இல்லை. ஆனால் அதே நினைவு ராத்திரி பன்னெண்டு மணி ஒன்று என்று நீடித்து கொண்டிருந்தால் அது பிடிக்கவா பிடிக்கிறது? தூக்கம் வராமல் உபத்திரவப்படுத்துகிறதே என்று எரிச்சலாக வருகிறது. மனசைத்தான் நிஜ நாம் என்று நினைத்து கொண்டு அதற்காக மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட தயாராக இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட மனசின் ஆனந்தமும் ஒரு ஸ்டேஜில் பிடிக்காமல் வெறுமனே செத்து செத்து போன மாதிரி ஒன்றும் தெரியாமல் தூங்குவதில் ஆசை உண்டாகிறது. தூக்கத்திலே உடம்புக்கோ மனசுக்கோ புத்திக்கோ ஏதாவது கொஞ்சமாவது ஆனந்தம் இருக்கிறதோ? இல்லை. இப்படி இருந்தும் அதிலே ஆசை. நாலு நாள் தூக்கம் இல்லாவிட்டால் உடம்பு மனஸ் புத்தி எல்லாமே பலகீனப்பட்டு போகிறது. ராஜபோகமாக ஜீவிக்கிறவன் சந்திரிகை தாவள்யமாய் கொட்டும் சலவைக்கல் நிலா மாடத்தில் பட்டு மெத்தையில் சயனித்துக் கொண்டிருக்கிறான். தென்றல் ஜிலு ஜிலுவென்று வீசுகிறது. பிரிய பத்னி பக்கத்திலேயே சுனாதமாக வீணாகானம் செய்து கொண்டிருக்கிறாள். அத்தர் வாசனை மணக்கிறது. ஆனாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை சுகமும் தெரிய வேண்டாம் என்று மறந்து தூங்குவதற்கு ஆசைப்படுகிறான். மற்ற ஆசைகளும் ஆனந்தங்களும் அனுபவிக்கும் போதே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அலுத்து போகிறார் போல். தூக்கம் மட்டும் தூங்குகிறவனுக்கு அலுத்து போவது என்று இல்லை. அவன்தான் உணர்ச்சியே இல்லாமல் தூங்குகிறானே, எப்படி அலுப்பு தெரியும்? ஆனால் முழித்து கொண்ட பின் மறுபடி கொட்டாவி வந்தால் இது என்ன சனியன், மறுபடி தூக்கம் வருகிறது, தலையிலே தண்ணியை கொட்டி கொண்டாவது அதை அடித்து விரட்டுவோம் என்று நினைக்கிறான். அதாவது தூக்க ஆசை ஆனந்தமும் அலுத்துத்தான் போகிறது.